ஆதியாகமம் புத்தகத்தின் ஆசிரியர் யார்? மோசே. ஆதியாகமம் புத்தகத்தின் காலம் என்ன? கிமு ஆயிரத்தி எண்ணூற்றி நான்கு வரை. ஆதியாகமம் புத்தகத்தின் மொத்த வசனங்கள் எத்தனை? ஆயிரத்து ஐநூற்றி முப்பத்தி மூன்று. ஆதியாகமம் புத்தகம் எழுதப்பட்ட இடம் எது? மீதியான் தேசம், வனாந்திரம். ஆதியாகமம் என்பதின் பொருள் என்ன? ஆரம்பம். ஆதியாகமம் புத்தகத்தின் கருப்பொருள் என்ன? ஆரம்பம். ஆதியாகமம் புத்தகம் எழுதப்பட்ட ஆண்டு எது? கிமு ஏறத்தாழ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆயிரத்தி நானூற்றி பத்து. ஆதியாகமம் புத்தகத்தின் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? ஐம்பது. ஆதியாகமம் புத்தகத்தின் முக்கிய அதிகாரம் எது? ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம், ஆபிரகாமுடன் கடவுளின் உடன்படிக்கை. ஆதியாகமம் புத்தகத்தின் முக்கிய வசனம் எது? ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டு மூன்று. தேவன் மனிதனிடம் கேட்ட முதல் கேள்வி என்ன? நீ எங்கே இருக்கிறாய்? ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். விருத்த சேதனம் என்பது என்ன? ஆணுறுப்பின் நுனித்தோலை வெட்டும் சடங்கு. சேஷ்ட புத்திர பாகம் என்பது என்ன? தலைமகன் உரிமை. துபாசி என்பதின் அர்த்தம் என்ன? மொழிபெயர்ப்பாளர். ஆதியாகமம் என்பதின் எபிரேய பதம் என்ன? பெரேஷித்.